ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு சுக்கிரனும் சுந்தர் பிச்சையும் அப்படிங்கிற ஜா தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு ஒரு விளக்கத்தை பார்க்க போகிறோம். அதாவது அள்ளித் தருவதில் வல்லவன், கிரகங்களிலே நல்லவன், அவன்தான் ஜாதகத்திலே சுகபோகங்களுக்கு சுகபோகங்களை தருபவன். அவன் பெயர்தான் சுக்கிரன் என்றால் அதுதான் உண்மை. ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றுவிட்டால், வலுவாக இருந்துவிட்டால், சுபத்தன்மை பெற்றுவிட்டால் அந்த ஜாதகருக்கு எல்லா சுகபோகங்களையும் கொடுத்து விடுவார். அதிலும் லக்னத்திலிருந்து ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் இருந்து சுபர்கள் சேர்க்கை சேர்ந்து சுபர்கள் பார்த்து விட்டால், சுபத்தன்மையோடு இருந்துவிட்டால் அந்த ஜாதகருக்கு சுக்கிர பருவம் சுக்கிர பகவான் அள்ளி அள்ளி கொடுப்பார். கொடுப்பதிலே முதன்மையானவர் கிரக வரிசையிலே சுக்கிரன் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த வரிசையில் பார்க்கும் பொழுது திருவாளர் சுந்தர் பிச்சை அவர்களுக்கு சுக்கிரன் எந்த மாதிரியான அதி யோகங்களை கொடுத்து வாழ்க்கையில் ஒரு உச்சாணி கொம்பிற்கு அவரை கொண்டு சென்று உட்கார வைத்திருக்கிறார் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். திருவாளர் சுந்தர் பிச்சை பனிரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் வருடம் பகல் பனிரெண்டு மணி அளவிலே பிறந்திருக்கிறார். இவருடைய லக்னம் மீனம், ராசி கடகம், பூச நட்சத்திரம். மூன்றாம் இடத்திலே சுக்கிரன் சனி, நான்காம் இடத்திலே ஆறாம் இடத்ததிபதி சூரியன், ஐந்தாம் இடத்திலே சந்திரன், செவ்வாய், புதன், கேது, பத்திலே குரு, பதினொன்றாம் இடம் மகரத்திலே ராகு. ஆக இதுதான் இவருடைய ஜாதக அமைப்பு. இங்கே சுக்கிர பகவான் இந்த சுந்தர் பிச்சைக்கு எவ்வளவு பலமாக யோகமாக அமர்ந்தி அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத நாம் இங்கே பார்க்கணும்.
மீன லக்கணத்திற்கு சுக்கிர பகவான் மூன்று எட்டுக்குடையவர் தான். அந்த எட்டுக்குடைய சுக்கிரன் மூன்றாம் இடத்திலே ஆட்சி பெற்ற நிலையிலே தனது சொந்த வீட்டிலே உட்கார்ந்திருக்கிறார். அதுவும் லாபாதிபதி சனியுடன் சேர்ந்து. ஆக மீனலக்கணம் லாபாதிபதி சனியுடன் சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார். ஐந்தில் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கும் சந்திரன் லாபாதிபதி சனியின் சாரத்திலே. ஐந்தாம் இட கேது சுக்கிரனை பார்க்கிறார். ஐந்தாம் இடத்திலே சந்திரன், செவ்வாய், புதன், கேது ஆகிய நான்கு கிரக கிரகங்கள் ஒரு திரிகோணத்திலே அமர்ந்திருக்கிறது. கேது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஞானகாரகன் அல்லவா? புதனுடன் சேர்ந்த கேது கம்ப்யூட்டர் துறையில் கால் பதித்து அவர் காசு சம்பாதிக்க ஆரம்பிக்கிறார். எப்படி? கோடி கோடியாக அல்லவா சம்பாதிக்கிறார். பாக்கியாதிபதி செவ்வாயும் சேர்ந்ததால் எல்லா பாக்கியத்தையும் கொடுத்து விடுகிறார். லக்னாதிபதி குரு பத்தில், இங்கே அந்தணன் பத்திலே தனித்திருந்தால் அவதிகள் மெத்த உண்டு அப்படிங்கிற விதியெல்லாம் இங்கே அடிபட்டு போயிடுது. ஏன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் தனது சொந்த வீட்டில் சுக்கிரனோட காலில் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ அதுவும் ஒரு யோகம் தானே. பத்தாம் இடம் பங்கப்படவில்லை. பத்தாம் இடம் பதவி, பெயர், புகழ், செல்வாக்கு, பட்டங்களை பற்றி சொல்லக்கூடியது. ஆக இங்கே சுந்தர் பிச்சை கம்ப்யூட்டர் துறையில் கால் பதிச்சு லட்ச லட்சமாக, ஏன் கோடி கோடியாக சம்பாதித்து கொண்டிருக்கிறார். இன்னும் சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கார். அவருக்கு ராயல்ட்டி வந்துக்கிட்டே இருக்குது, அதுவும் கோடி கோடியாக அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே பத்தில் குரு இருக்கார். அப்போ பத்தாம் இடம் சுபத்தன்மை பெற்று விடுகிறது. சூரியன் ஆறுக்குடைய சூரியனும் குருவும் நேருக்கு நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. அப்போ பத்தாம் இடம் வலுவாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சுக்கிரனும் சொந்த வீட்டில் ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கிறார். சுக்கிரன் செல்வத்திற்கு அதிபதி ஆயிற்றே. அப்போ சுந்தர் பிச்சை ஜாதகத்திலே சுக்கிரன் யோக பலத்துடன் இருப்பதாலேயே இவைகளெல்லாம் சாத்தியக்கூறுகள் ஆயிற்று அப்படின்னே சொல்லிடலாம். சுக்கிரன் சுக சுபபோக பலனை கொடுக்க சுகங்களை கொடுக்க, யோகங்களை கொடுக்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்க தவறமாட்டார். சுக்கிரன் ஒரு ஜாதகத்திலே வலுப்பெற்று விட்டால் சுகபோகங்களுக்கு குறைவு இருக்காது. அவர் சுகபோகவாதியாகவே வாழ்வார், செல்வச் செழிப்பிலே வாழ்வார். அஷ்டலட்சுமியும் இவர்கள் வீட்டில் இவர்கள் வாழும் இடத்தில் சமணம் போட்டு உட்கார்ந்துருவாங்க. குபேரனும் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆக இந்த சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்திலே சுபத்தன்மையோடு வலுவாக சுபர்கள் பார்த்த வண்ணம் இருந்தால் அந்த ஜாதகர்கள் பொருளாதாரத்தில் மேலோங்கி நிற்பார்கள். வாழ்க்கையில் ஒரு வளமான வாழ்க்கை வாழ்ந்து ஒரு உயர்ந்த நிலையில் ஒரு நல்ல அந்தஸ்தில் பெயர் புகழ் செல்வாக்கோடு திகழ்வார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். இதற்கெல்லாம் காரணம் பார்க்கவர் என்று சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார் ஒரு ஜாதகத்திலே சுபத்தன்மை பெற்று அதிக பலத்துடன் அதிக யோக பலத்துடன் இருந்தால் மட்டுமே இவைகளெல்லாம் நடக்கும். ஆக இந்த சுந்தர் பிச்சைக்கு சுக்கிரன் என்ற கிரகம் சுகபோகங்களை அள்ளி கொடுத்து விட்டார், பணபலத்தையும் கொடுத்து விட்டார் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக ஒரு ஜாதகத்திலே சுக்கிரன் அதிக பலத்துடன் இருந்துவிட்டால் அவர் வாழ்க்கையிலே வளமாக வாழ்வார் அப்படின்னே சொல்லிடலாம். இதைத்தான் சுக்கிரன் கொடுக்க ஆரம்பித்தா யாருனாலும் தடுக்க முடியாது அப்படிம்பாங்க. எனவே ஒரு ஜாதகத்திலே சுக்கிர பகவான் நல்லபடியாக யோகத்தன்மை பெற்றுவிட்டால், வலுவாக அமைந்து விட்டால் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை வளமாக இருக்கும், வளம் பெற்றுவிடும். ஒரு வாழ்க்கையிலே ஒரு வசந்தத்தை தேடி வளமான நல்ல வாழ்வு வாழ்வார் என சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரையில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருந்தால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.